வினைகள் நம்மை விட்டு நீங்கி வாழ்க்கையில நம்ம எதை நோக்கி பயணம் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய விரத நாள் தான் இந்த வைகாசி விசாக திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. கல்யாணம் ஆகணுமா, குழந்தை வேணுமா, நோய் நீங்கி நல்ல வாழ்க்கை அமையணுமா, இது அனைத்துக்கும் இந்த விசாக திருநாள்ல விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். அப்போ முருகப்பெருமான் இந்த அருளை எவ்வாறு நமக்கு தருகிறார் அப்படிங்கிறத அழகா ஒரு கந்தர் அனுபூதி பாடல்ல அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். கெடுவாய் மனநே கதிகேள், கரவாது இடுவாய், வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அப்படின்னு அழகா அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய மனத்தை பார்த்து தான் அவர் பேசுகிறார். ஏன் மனமே, நான் உனக்கு ஒன்று சொல்லுகிறேன், அதை நீ கேள். நம்முடைய மனசு நம்ம சொல்றதை கேட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே நிறைய இல்லை பாத்தீங்களா? அப்போ அவர் சொல்றாரு, என் மனமே, நான்